வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறது. புது ரூட்டில் அதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கும் எடப்பாடி பழனிசாமி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சென்னையில் தவெக தலைவர் விஜயை தொடர்ந்துதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக திட்டம் தீட்டுகிறதாம். அந்த வகையில் தான் சுற்றுப்பயணத்தின் போது திமுக மீதான விமர்சனத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளாராம். அதிமுகவில் நிலைவரும் மோதல்களையும் முடிவுக்கு கொண்டு வர ஒரு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறதாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்தாக யாரும் கருத்து சொல்லக்கூடாது என்றதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளாராம். இருந்தாலும் அதனைத் தொடர்ந்துதான் பூத் கமிட்டி பணிகளும் அவர் திட்டமிட்டுள்ளாராம். இதற்கிடையே தான் அதிமுக தலைமை அலுவலகத்தில் கடந்த சில நாட்களாகவே மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வருகிறாராம். பூத் கமிட்டி பணிகளை ஜூலை முதல் வாரத்திற்கே முடிக்க எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளாராம். இந்த நிலையில்தான் அதேபோல் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறதாம். அதேபோல் திமுக எதிராக ஒரு மெகா கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பதில்தான் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக இருக்கிறார். பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையும் அதிமுக இதுவரை தொடங்கவில்லை என்றும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையான மோதல்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க தாமதமாக ஏற்பட்டுள்ளது என்பதும் கூறப்பட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளாராம். அது மட்டுமின்றி திமுக எதிரான பிரச்சாரத்தை தொடங்கிய திட்டமிட்டிருப்பதாகவும் ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரோடு ஷோ நடத்தி மக்களின் ஆதரவை பெற்றுள்ளார் என்று கூறப்படுகிறதா. அது மட்டுமன்றி விஜய் ஸ்டைலில் இபிஎஸ் அவர்கள் இன்னும் ஒரு மாதத்தில் தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் நடத்த உள்ளார் என்பதும், அதேபோல் ஜூலை இருபத்தைந்து தேதி வரை பாமக செயல் தலைவர் அன்புமணியும் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்க உள்ளார் என்றும் அதிமுக பாணியில் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை சுற்றுப்பயணத்தை தொடங்க கூறப்படுகிறது. அது எப்போது தொடங்கும் என்று பார்த்தால் அதேபோல் மாவட்ட அளவில் அதிமுக நிர்வாகிகளுக்கிடையில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறதா. மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே இது தொடர்பான ஏற்பாடுகளை மேற்கொள்ள உத்தரவிட்ட நிலையில்தான் விரைவில் சுற்றுப்பயணம் தொடர்பான விவரங்களையும் அவர் கூறியிருப்பதாக கூறப்படுகிறதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போதே அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார் என்று கூறப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.